Hi friends, welcome to Pearlz Aari creatives. Ladies வந்து சின்ன சின்ன கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் வரப்போகுது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆரி ஃப்ரேமில் வந்து எப்படி வந்து கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி அடுத்த ஸ்டெப்பாக வந்து இந்த கிளாத்தை வந்து எப்படி ஆரி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது என்னோடய பழைய ஃப்ரேம். நான் ஏற்கனவே வந்து ஆரி ஒர்க்குக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஃப்ரேம். ஸோ இந்த ஃப்ரேம் வந்து இந்த மாதிரி ரெண்டு இதில் வந்து இருக்கும். Inner frame, outer frame. Outer ஃப்ரேமில் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரூ இருக்கும். ஸோ இன்னர் ஃப்ரேமில் வந்து அந்த ஸ்க்ரூ வந்து எதுவும் இருக்காது. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வந்து நாடா வந்து சுற்ற போகிறோம். எதுக்காக இந்த ஃப்ரேமில் வந்து நம்ம நாடா சுற்ற போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கிளாத்தை வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான அந்த ரா எட்ஜஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும் அந்த ஃப்ரேமில். ஸோ இந்த ஷார்ப்பில் வந்து நம்மளோட துணி வந்து மாட்டிக்கிட்டு துணி வந்து டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம இந்த ஃப்ரேமில் வந்து நம்ம நாடா சுற்றுறோம். ஸோ நம்ம ரெண்டு ஃப்ரேம்லேயுமே வந்து நம்ம நாடா சுற்றிக்கலாம். இல்லை ஏதாவது ஒன்றில் கூட வந்து நம்ம சுற்றிக்கலாம். ரெண்டுலேயும் சுற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஸ்க்ரூ வந்து அந்த கேப் வந்து நம்மளுக்கு பத்தாது, டைட் ஆகிடும். ஸோ நீங்கள் தனியாக வெளியே வேறு ஸ்க்ரூ தான் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். இல்லை ஏதாவது ஒரு இதில் மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நமக்கு இந்த ஸ்க்ரூவே வந்து நம்மளுக்கு போதும். ஸோ வாங்க நம்ம வந்து எப்படி ஃப்ரேமில் நாடா சுற்றுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஃப்ரேம் இருக்கும். ஸ்க்ரூவை வந்து லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டையும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து அவுட்டர் ஃப்ரேம், அப்புறம் இது வந்து இன்னர் ஃப்ரேம். நம்ம இன்றைக்கி வந்து இந்த இன்னர் ஃப்ரேமில் தான் வந்து நாடா சுற்ற போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக டெய்லரிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பட்டு பாவாடைக்கு யூஸ் பண்ணுறது, இல்லை நம்மளோட இன்ஸ்கர்ட்ஸ்க்கு வந்து நம்ம நாடா போடுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த நாடா தான் வந்து நம்ம இதுக்கு சுற்ற போகிறோம். அதோடு வந்து நம்ம ஃபெவிக்ரில் கம் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி வந்து நாடா சுற்றுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம கொஞ்சம் அந்த ஃப்ரேமில் வந்து கம் அப்ளை பண்ணிட்டு தான் வந்து நம்ம சுற்றுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே வந்து நீங்கள் வந்து கம் அப்ளை பண்ணி அதை சுற்றியுமே வந்து அந்த ஃப்ரேமை சுற்றி நாலா பக்கமும் வந்து சுற்றி வந்து அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு முதல்ல ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த நாடா வந்து நல்லா சுற்றி இருக்கிற மாதிரி வந்து நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. ஸோ that நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம ரொம்ப டைட்டாக தான் வந்து நம்ம இழுத்து இழுத்து தான் வந்து நம்ம வந்து சுற்ற போகிறோம். ஸோ அதனால் அது நல்லா நாலா பக்கமும் ஒட்டுற மாதிரி வந்து ஃப்ரேமை சுற்றி வந்து அந்த க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா டைட்டாக ஒட்டிட்டு ஒரு அந்த ரெண்டு விரலை பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே சுற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ எப்படி சுற்றணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ராஸாக நேராக நேராக சுற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா ஃப்ரேம் வந்து நம்ம அவுட்டர் ஃப்ரேமில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த ஸ்க்ரூ வந்து நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி க்ராஸாக நம்ம அந்த நாடாவோட கடைசி அந்த நூல் வந்து அடுத்த நம்ம சுற்றுறதோட வந்து நமக்கு ஒட்டி இருந்தால் போதும். ஒரு நூல் அளவு வந்து நம்மளுக்கு அந்த பழைய அந்த ரவுண்டோட வந்து நம்மளுக்கு ஒட்டின மாதிரி வந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக, அதாவது க்ராஸ் க்ராஸாக வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கூட கேப்பே தெரியாத மாதிரி வந்து நம்ம டைட்டாக, ரொம்பவே டைட்டாக வந்து நல்லா இழுத்து சுற்றுங்க. ஏன்னா கொஞ்சம் மொந்துன்னு ஆச்சு, தப்பமாக ஆச்சுனாலும் நம்மளுக்கு அந்த அவுட்டர் ஃப்ரேமில் வந்து அந்த ஸ்க்ரூ வந்து நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். ஸோ கரெக்டாக அந்த முதல்ல சுற்றி இருக்கிறதோட அந்த எட்ஜ் ஒரு நூல் அளவு மட்டும் ஓவர்லேப் ஆகிற மாதிரி வந்து நீங்கள் க்ராஸ் வைஸில் வந்து நல்லா டைட்டாக சுற்றிட்டே வாங்க. ஸோ ஃப்ரேமோட எண்டு வரைக்குமே இதே மாதிரியே வந்து நீங்கள் ஈவனாக வந்து அழகாக சுற்றிட்டு வாங்க. நாடா வந்து ஓவராக வந்து திக்னஸாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஓவர்லேப் பண்ணாமல் கடைசி நூல் அந்த நூலும் அடுத்து நீங்கள் ஆரம்பிக்கிறதும் வந்து லேசாக ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சுற்றி முடிச்சிட்டோம். பாருங்கள், இதே மாதிரி ஸ்லாண்டிங்காக. ஸோ நம்ம ஆரம்பிக்கும்போது எப்படி நம்ம க்ளூ போட்டு ஆரம்பித்தோமோ அதே மாதிரி நம்ம எண்ட்லையும் கொஞ்சம் தாராளமாகவே வந்து நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் கையில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அதே மாதிரி அந்த நாடாவை ஒட்டி டைட்டாக வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம ஃப்ரேம் வந்து ரெடி ஆகிடுச்சு நாடா சுற்றி. ஸோ இதில் வந்து நம்ம கிளாத் ஃபிக்ஸ் பண்ணையில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டேமேஜும் வந்து கிளாத்துக்கு வந்து வராது. பாருங்கள், ஒன்று போல் வந்து நம்மளுக்கு நாடா நீட்டாக வந்து நம்ம ஃப்ரேம் முழுசும் வந்து சுற்றி எடுத்து வச்சாச்சு. கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சுற்றி இருக்கிற நாடா வந்து நம்ம ஃப்ரேம்க்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கான்றதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அவுட்டர் ஃப்ரேமில் ஸ்க்ரூவை வந்து நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு வாட்டி ரெண்டு ஃப்ரேமையும் வந்து நீங்கள் மாட்டி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த நாடா சுற்றுறது வந்து நம்மளுக்கு அந்த ஸ்க்ரூவை விட அளவு அதிகமாக இருக்கா இல்லை கரெக்டாக இருக்கான்றதை இந்த மாதிரி ரெண்டு ஃப்ரேமையும் ஜாயின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவு வந்து க்ளீனாக தெரிஞ்சிடும். ஸோ நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து நாடா சுற்றுனது வந்து நம்ம ஃப்ரேமில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. வாங்க இப்போ வந்து கிளாத் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரூவை வந்து நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு ஃப்ரேமையும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. ஸோ இன்னர் ஃப்ரேம் வந்து கிளாத்துக்கு கீழேயும் அவுட்டர் ஃப்ரேம் வந்து கிளாத்துக்கு மேலேயும் வந்து நம்மளுக்கு வரணும்.
ஸோ நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த அந்த 1 மீட்டர் பாப்ளின் கிளாத் வந்து எடுத்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏற்கனவே வந்து தையல் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த துணி வந்து எப்படி வேஸ்ட் ஆகாமல் வந்து நீங்கள் ஃப்ரேமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இல்லை நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற மெத்தடே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கீழே வந்து இன்னர் ஃப்ரேமை வந்து கிளாத்துக்கு கீழே வைக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த துணியோட கார்னரில் சைட்ஸில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கையில் பிடிச்சி இழுத்து விடுற மாதிரி அளவுக்கு மட்டும் நீங்கள் வச்சுட்டு மேலே வந்து அவுட்டர் ஃப்ரேமை வந்து வச்சு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு டெய்லரிங் தெரியும். ஸோ அப்போ துணி வேஸ்டேஜ் ஆகாமல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் கிளாத்தை வந்து நீங்கள் 4 ஃப்ரேம்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாக வந்து மிச்சம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ஒட்டு போடுற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு டெய்லரிங் தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த கேப்பை வந்து நீங்கள் மிஷினில் ஸ்டிச் பண்ணியோ இல்லை கையில் ஸ்டிச் பண்ணியோ நீங்கள் ஒட்டு போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு அதை பற்றி எந்த நாலேஜும் இல்லை, நீங்கள் பிகினர் அப்படின்ற பட்சத்தில் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற மெத்தடே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் டைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு ஃப்ரேமையும் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட கிளாத் வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்குது பாருங்கள். ஸோ ஆரி ஒர்க்குக்கு ரொம்ப முக்கியமான முதல் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுற கிளாத் வந்து லூஸாக இருக்கக்கூடாது. எவ்வளோ டைட்டாக இருக்கணுமோ அவ்வளோ டைட்டாக இருந்தால் தான் வந்து நம்மளால் கம்ஃபர்டபுளாக வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரேமை சுற்றி சுற்றி விட்டு வந்து நீங்கள் டைட் பண்ணிக்க போகிறீங்க. இந்த இன்னர் ஃப்ரேம், அவுட்டர் ஃப்ரேம் ரெண்டு ஃப்ரேமையுமே வந்து உங்களுடைய விரலில் வந்து நல்லா பிடிச்சிட்டு சுற்றி சுற்றி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் டைட் பண்ணணும். ஸோ ஒரே வாட்டி நீங்கள் ஒரு பக்கமாக இழுத்துட்டீங்க அப்படின்னா அந்த துணியோட அலைன் வந்து மாறிடும். ஸோ உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு அந்த நூல் வந்து நேர்கோட்டில் வராமல் அப்படி கோணல் கோணலாக வந்து வந்துடும். அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேமை சுற்றி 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 வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் அப்படியே டைட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி நான் வந்து வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு ஃப்ரேமையும் வந்து கையில் டைட்டாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் கிளாத்தை வந்து டைட் பண்ணிகிட்டே வரணும். நீங்கள் மே ஃப்ரேமை மட்டும் பிடிச்சிட்டு உள்ளே இருக்கிற ஃப்ரேமை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் கிளாத்தை இழுக்கையில் வந்து அது டப்புன்னு ரெண்டும் தனித்தனியாக வந்துடும். ஸோ ரெண்டு ஃப்ரேமையும் வந்து டைட்டாக கையில் பிடிச்சிட்டு நல்லா இழுத்து விட்டுட்டு இன்னொரு வாட்டி வந்து ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்படி துணியில் தட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொம்மு தொம்முன்னு வந்து சத்தம் கேட்கணும். ஸோ நம்ம அந்த ட்ரம்ஸில் சென்டரில் அடிப்போம் இல்லைங்களா, ஸோ அப்போ எப்படி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி சத்தம் கேட்கும். நல்லா டைட்டாக கொஞ்சம் கூட வந்து சுருக்கமே இல்லாமல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கிளாத்தை வந்து ஃப்ரேமில் நம்ம டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒர்க் போடுறதுக்கு நம்ம ஃப்ரேம் அண்ட் கிளாத் வந்து ரெடி ஆகிடுச்சு.
நம்ம ஆரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஸ்டெப் வரைக்குமே நம்மளுக்கு ஓகே தான். இல்லை இப்போ வந்து நம்ம கையில் மடியில் வச்சு தான் வந்து நம்ம ஸ்டிச்சிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எக்ஸஸ் கிளாத்லாம் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ ஸ்டாண்டில் போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டில் வந்து நம்ம அதை அப்படியே சுற்றி கட்டி விட்டுக்கலாம். நம்ம கையில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற வந்து நம்மளுக்கு இந்த எக்ஸஸ் கிளாத் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுவும் பிகினர்ஸ்க்கு வந்து கையில் வந்து நம்ம மேல் பக்கம் அடிப்பக்கம் ரெண்டு பக்கமும் நூலையும் ஊசியையும் வந்து ஹேண்டில் பண்ணுறதே வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் இந்த கிளாத்தும் வந்து நம்மளுக்கு வரையில் வந்து கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு டைலராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துணியை வந்து வேஸ்ட் இல்லாமல் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். இல்லை நீங்கள் பிகினராக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் எக்ஸஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இதனால் ஒன்றும் நிறைய வேஸ்டேஜ்லாம் வந்து உங்களுக்கு ஆகாது. நமக்கு எக்ஸஸ் கிளாத் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து ப்ளவுஸ் போடையில் வந்து நமக்கு அந்த அட்டாச்மெண்ட்ஸ்க்கெலாம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இது யூஸ் ஆகிக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் சைடில் கார்னர்ஸ் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் சைடில் கொஞ்சமாக விட்டுட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிச்சாச்சு. எக்ஸஸ் கிளாத் வந்து எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த ப்ராக்டிஸ்க்கு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஆரி ஃப்ரேமில் வந்து கிளாத்தை வந்து நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி வந்து ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.